நிக்கில் சார் லைட்டா வரோம்.
போகாத போகாத ப்ரோ ப்ரோ
போகாத போ.
ஏய், யாரா போனு?
வந்து நிக்கிறோம் பாரு என்ன.
எவன்டா கேமரா அது?
நம்ம கை
யாரா? ஏய்
முன்னாடி ஏன் போற?
ரைட்டா
ப்ரோ போட்டோகிராஃபர்.
ஏய் ப்ரோ, சும்மா முன்னாடி முன்னாடி.
வா, போட்டோகிராஃபர் பின்னாடி வாப்பா. விட்றா, கைய விட்றா, கைய விட்றா.
அந்த டிஎஸ்எல் ஏடா மூஞ்சி முன்னாடி பாரு, பிஎஸ்
விக்கி விக்கி போ விக்கி.
Bro DSLR.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய அடுத்த படத்திற்கான படப்பிடிப்பு தூத்துக்குடியில் நடக்க இருக்கிறது. அதில் கலந்து கொள்வதற்காக நாங்களும் எங்கள் படக்குழுவும் அங்கு சென்று கொண்டிருக்கிறோம். இதை டைரக்டர் துரை செந்தில்குமார் இயக்க ஜிப்ரான் மியூசிக் அமைக்கிறார் மற்றும் ஆண்ட்ரியா ஷா முக்கிய கதாபாத்திரங்களில் நடிக்கின்றார். பாயல் ராஜ்புத் பேரா இதில் பண்ணுறாங்க. தூத்துக்குடியை தொடர்ந்து வட மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளிலும் படப்பிடிப்பு தொடர்ந்து நடக்க இருக்கிறது. இந்த திரைப்படத்தை விரைவில் முடித்து ஏப்ரல் மாதத்தில் திரைக்கு கொண்டு வர எங்கள் படக்குழு முழு முயற்சியோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இது வந்து ஒரு legend படத்துலேருந்து இது டோட்டல் கான்ட்ராஸ்டாக இருக்கும். ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் ஓரியன்ட் ஃபிலிம். ஜார்ஜியாவில் இருக்குது. ரெண்டாம் கட்ட மூணாவது கட்ட படப்பிடிப்பு வந்து ஜார்ஜியாவில் இருக்குது. அது போக ஜெய்ப்பூர்லேயும் சில விஷயங்கள் இருக்குது. அதே போல் தொடர்ந்து படப்பிடிப்பு பிளான் பண்ணிட்டு
சங்கத்துல வந்து ஸ்ட்ரைக் வந்து இது பண்ணாங்க. உங்களோட கருத்து?
இல்லை, சங்கம் வந்து இப்போது பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அது சுமூகமாக முடிஞ்சு நல்ல ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலை உருவாகணும்னு நான் நம்புகிறேன்.
ஹேமா ரிப்போர்ட் போயிட்டு இருக்கு சார். உங்களோட தனிப்பட்ட கருத்து?
இப்போ அது வந்து கேரளா உயர்நீதிமன்றத்தில் அது வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. உயர்நீதிமன்றம் வந்து இதற்கு தக்க உத்தரவு பிறப்பிக்கும் என்று நம்புகிறேன்.
சார், விஜய் அவரோட மாநாடுக்கு உங்களுக்கு அழைப்புதல் வந்தா போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, அதை பற்றி இப்போ சிந்திக்கலை.
பாடி
எதுங்க எக்ஸசைஸ் டயட்டிங் தான். That's all. Exercise dieting.
ஆக்ஷன்ஸா இருக்குன்னு சொல்லிருக்கீங்க. ஸ்பெஷலா ஏதாவது ஆக்ஷன்ஸ் எல்லாம் ட்ரைனிங் எடுத்துருக்கீங்களா?
இல்லை, அப்படி ஒன்று ஆன் ஸ்பாட் பண்ணிக்க வேண்டியதான்.
குறிப்பா இந்த தூத்துக்குடி ஷூட்டிங் வந்து எப்படி சார்? படக்கதை எப்படி இருக்கும்?
இது வந்து ஹார்பரை சுற்றி உள்ள விஷயங்கள், ஹார்பரை சுற்றி உள்ள விஷயங்கள் நடக்குது. அது போக அந்த கிராமங்களில் நடக்கிற சில விஷயங்களும் அதில் செயல்படுது.
இதுல அரசியல் இருக்குமா?
இல்லை, இது அரசியல் கிடையாது. முழுக்க முழுக்க இது வந்து ஒரு கண்டென்ட் ஓரியன்ட் ஃபிலிம். ஸோ அது ஒரு கேரக்டரைசேஷனுடைய இம்பார்ட்டன்ஸ் தான் இதில் ரொம்ப முக்கியமாக இருக்குது.
ரிலீஸ் எப்போ சார் எதிர்பார்க்கலாம்?
எதுங்க? ஏப்ரல் 14 பிளான் பண்ணி.
பொதுவா வந்து நிறைய படம் நடிச்ச பிறகு தான் படத்தோட பேர் சொல்ல மாட்டாங்க. ஆனா உங்க ரெண்டாவது படத்துக்கு பேர் சொல்ல மாட்டாங்க.
இல்லை, பேர் வந்து இறுதி கட்டத்தில் இருக்குது. பேர் ஃபைனல் பண்ணுறது சீக்கிரம் இதை இது பண்ணுது.
ஸோ இந்த மாதிரி படம் நடிக்கிறதுனால அரசியல் வரைக்கான இது ஒரு முன்னோட்டமா இருக்கான்னு?
இல்லை, மக்கள் நலனில் எனக்கு எப்போவுமே ரொம்ப அக்கறை அதிகம் உண்டு. நம்ம வந்து அரசியலை வந்து இன்னும் எல்லா தரப்பு மக்களுக்கும் வந்து ஒரு நல்ல விஷயங்களை செயல்படுத்த முடியும். காலம் நேரம் சூழ்நிலைகள் சரியாக வந்தால் கண்டிப்பாக அரசியலுக்கு வருவேன்.
அப்படி வந்து எந்த மாதிரியான கட்சி நீங்க சப்போர்ட்டிங் பண்ணுவீங்க?
இல்லை, அது அந்த காலகட்டத்தில் நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன்.
விஜய் சாரோட லாஸ்ட் மூவி அப்டேட் இன்னைக்கு இருக்கு சார்.
விஜய் சாருக்கு சப்போர்ட் பண்ண வாய்ப்புகள் இருக்கா சார்? கட்சியோட இணைந்து செயல்படுற மாதிரி திராவிட கட்சிகள் இருந்தாலும் மக்கள் வந்து எல்லாருமே வந்து விஜய் சார்ந்து தான் இருக்க மாதிரி
இல்லை, இப்போதைக்கு என்ன அந்த முடிவு இன்னும் எதுவும் எடுக்கல.
உங்களுடைய பார்வையில எப்படி இருக்கு?
ஆக்சுவலி வர்ற 26ல் எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு மும்முனை போட்டியாக மிக தீவிரமான ஒரு போட்டியாக தான் இருக்கும். இதில் வந்து எந்த கட்சி வந்து ஒரு பலமான கூட்டணி அமைக்கிறதோ அவங்க தான் ஆட்சி அமைக்க முடியும். இதுதான் என்னோட கருத்து.
அதான் உங்களோட கருத்தை தான் சொல்றோம். அந்த ஸ்ட்ராங்கான கட்சி விஜய் கட்சியா இருக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை, மும்முனை போட்டின்னு சொல்லியிருக்கேனே.
ஆனா திமுக அதிமுக விஜய் கட்சியா?
சார், அதாவது அந்த நேரத்துல எம்ஜிஆர் காலத்துல இருக்கும் இந்த இப்ப இருக்கிற காலத்துல வித்தியாசம் இல்லையா சார்? இப்போ சிஎம் சார் சொல்றாங்க, தளபதி கூட பார்த்தீங்கன்னா சிஎம் சார், எப்படி சார் எடுத்தோடனே சிஎம்?
இல்லை, அதை மக்கள் தான் முடிவு பண்ணும். ஏன்னா வந்து மக்கள் தான் முடிவு பண்ணும்.
சார், விஜய் சாரோட லாஸ்ட் மூவி அனௌன்ஸ்மெண்ட் இருக்கு சார்.
ம்
நீங்க இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணிருக்கீங்க அந்த மாதிரி.
ம் ஐயோ,
பெரிய பெரிய விஐபி தான் இருக்கிறதுனால பிஜேபியில தான் வந்து சார் நீங்க அதிகம் இருக்கு. நீங்க இது மாதிரி பிஜேபி
இல்லை, என் கொள்கைகளுக்கு உடன்பாடான கட்சிகளோட நான் இணைந்து செயல்படுவேன்.
அது உங்க கொள்கை என்ன சார்?
மக்கள் வந்து ஒரு சந்தோஷமா வாழணும். அதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் வலிமையாக இருக்கணும். அவங்க அந்த பொருளாதார வலிமையை அவங்களுக்கு ஏற்படுத்துறதுக்கு என்ன செயல்படுத்தணும், அதான் என்னுடைய எண்ணம்.
ஆனா சார் கட்சியில எத்தனை
எனக்கு என் கொள்கைக்கு ஒத்து வரக்கூடிய கட்சிகளை இணைந்தால் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம்.
சரி
இணைந்தால் கண்டிப்பாக செயல்படுவேன்.
சார், முதலீடு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்
ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஒரு வெற்றிகரமான பயணத்தை முடிச்சுட்டு முதல்வர் இன்னைக்கு வந்திருக்கிறாரு. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஹீரோயினை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் படத்துல ஏகப்பட்ட ஹீரோயின் ஆடியோ லான்ச்லாம் வந்தாங்க. இந்த குறிப்பிட்ட படத்துல எத்தனை
ஹீரோயின்ஸ் இருக்காங்க, நாங்க எப்படி பார்க்கலாம்? டான்ஸ் கூட எதிர்பார்க்கலாமா உங்களுக்கு வந்து?
கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி 10 ஹீரோயின்லாம் கிடையாது, ஒரே ஒரு ஹீரோயின் தான்.
சார், நீங்க உள்ளூர்ல வந்து நிறைய வியாபாரம்லாம் பண்ணி ஒரு தொழிலதிபராக இருந்தீங்க. இப்படி இந்த கட்டத்துல மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல வந்து முதலீடுங்கிறத பண்ணிட்டு வராரு. இது எப்படி நம்ம நாட்டுக்கு சாத்தியம்?
இல்லை, ரெண்டுமே தேவை தானே. நம்மளுக்கு பொருளாதாரம் வலிமையாகணும்னா உள்நாட்டு முதலீடு, வெளிநாட்டு முதலீடு எல்லாம் சேர்ந்தா தானே நம்மளுக்கு ஒரு பொருளாதார வலிமை வரும்.
இந்த வயதுல உங்களுடைய ஃபிட்னஸ் என்ன காரணம்?
இல்லை, சீரான உடற்பயிற்சி, சீரான உணவு, இதுதான் சந்தோஷமா மனநிலையில வச்சுக்கிறது.
அடுத்தடுத்து நீங்க ஹீரோவா தான் உங்களை பார்க்க முடியும்.
இல்லை, தொடர்ந்து பார்க்கலாம் எப்படி வருது.
சார், கோட் படம் பார்த்தீங்களா? ஏகப்பட்ட ஃபீட்பேக் போயிட்டு இருக்குது. உங்களுடைய ஃபீட்பேக்காக ஆர்வமா எதிர்பார்க்கிறோம். கோட் படம்
இல்லை, அது ஒரு ஃபேண்டசி ஃபிலிம், அது அந்த அளவில் ரசிச்சுக்கலாம்.
அடுத்த தளபதிங்கிற இடத்த யார் பிடிப்பான்னு நினைக்கிறீங்க? எஸ்கே கோட் படத்துல வந்து விஜய் அவர்கள் பிடிச்சிருக்காரு.
நீங்கள் தான் சொல்லணும்.
உங்களோட பார்வையில யார் சார்?
இல்லை, என்னுடைய பார்வை உங்களோட பார்வை ஒன்று தான். ரைட், நன்றி நன்றி.